ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய குழாய் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழாய் புட்டு செய்வதற்கு இட்லி பாத்திரமே போதும். புட்டு மேக்கர் எதுவும் பயன்படுத்தாமல் வீட்டில் நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ரெண்டு பாத்திரத்தை பயன்படுத்தி தான் இந்த குழாய் புட்டு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புட்டு மேக்கரே இல்லாமல் குழாய் புட்டு செய்வதற்காக நரசூஸில் வரக்கூடிய ராகி சேமியா ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதை ஊற வைக்கிறதுக்கு பச்சை தண்ணி அல்லது சுடு தண்ணி பயன்படுத்தலாம். பச்சை தண்ணி ஆட் பண்ணுறதா இருந்தால் டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் அப்படின்னு நம்ம ரெஸ்ட்டில் வைக்கணும். நான் சுடு தண்ணி ஆட் பண்ணுறதுனால கை பொறுக்கிற சூடுள்ள சுடு தண்ணியை ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் தட்டு போட்டு அப்படியே ரெஸ்ட்டில் வைக்க போகிறேன். ஒரு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக அந்த ராகி வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். நான் ஒரு நிமிஷம் கழித்து இப்போ உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். கை பொறுக்கிற சூடுள்ள தண்ணி தான் ஆட் பண்ணணும். தண்ணி ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ ராகி சேமியா நல்லா வெந்து வந்திருக்கு. இது மாதிரி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா ஆறவிட்ட பிறகு வாசனைக்காக ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இனிப்பு சுவைக்காக நாலு table spoon white sugar add பண்ணுறேன். ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புட்டு மேக்கர் பயன்படுத்தாமல் இன்றைக்கி குழாய் புட்டு செய்கிறதா சொன்னேன். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முறுக்கு உரல் தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி இடியாப்பம் வச்சுருக்கும், அதை அதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நெய்யை இந்த முறுக்கு உரலில் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் ஆட் பண்ண பிறகு ஒரு கரண்டியால் ஸ்லைட்டாக அந்த தேங்காய் துருவலை ஸ்லைட்டாக அழுத்தம் கொடுத்து அமுக்கி விடலாம். அதன் பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ராகி சேமியாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்குவோம். முக்கால் பங்கு ராகி சேமியா ஆட் பண்ண பிறகு ஒரு கரண்டியால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ஸ்லைட்டாக நம்ம இதை அமுக்கி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப்பில் நம்மளுக்கு குழாய் புட்டு கிடைக்கும். இது மாதிரி கரண்டியால் ஸ்லைட்டாக அழுத்தம் கொடுக்கணும். ரொம்ப அழுத்தி அழுத்தம் கொடுக்கக்கூடாது. அதன் பிறகு மறுபடியும் நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ராகியும் அதில் ஆட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வீட்டில் ஃபில்டர் காஃபி பயன்படுத்தக்கூடிய அந்த பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் மேலே ஃபில்டர் காஃபி காப்பி தூள் போடக்கூடிய அந்த சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த பாத்திரம் மேல் பகுதியில் உள்ள அந்த பாத்திரம் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் சிறிது தேங்காய் துருவல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சேமியா அதில் ஆட் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதிக்கிற நேரத்தில் ஒரு ஸ்டாண்டு போட்டு அது மேலே ஒரு பிளேட் வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கு உரல் ஃபில்டர் காப்பி போடக்கூடிய அந்த ஃபில்டரினுடைய மேல் பகுதியும் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான குழாய் புட்டு ரெடி. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். நல்லா வெந்து வந்திருக்குது.
இப்போ இதை எடுத்த பிறகு உடனே எடுக்கிறதுக்காக சிறிது தண்ணியை வந்து அந்த குழாயில், அதாவது அந்த முறுக்கு உரல் மேலே நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நமக்கு இந்த குழாய் புட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்லைட்டாக ஒரு கரண்டி அல்ல ஸ்பூனால் பின்பகுதியை ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் பத்தே நிமிஷத்தில் ராகி சேமியா வச்சு நம்மளுக்கு குழாய் புட்டு ரெடி. நான் ஃபில்டரில் வச்சுருந்தேன் பார்த்தீங்க, அதையும் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நம்ம கவுத்த உடனே அது நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி அடுத்த பேட்சஸையும் தேங்காய் துருவல் ராகி சேமியா ஃபில் பண்ணி அடுத்த பேட்சையும் நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் இப்போ உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளுக்கு புட்டு மேக்கர் இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி பத்தே நிமிஷத்தில் குழாய் புட்டு ரெடி. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் சுகர் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதிகம் விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.